உங்களுக்கு பிடிச்சவங்க ஒரு தப்பு பண்ணிட்டாங்கன்னு வையுங்களேன், அதுக்கு நீங்க அவங்கள அ தண்டிக்கிறத விட அமைதியா இருக்கிற மாதிரி ஒரு கொடுமையான ஒரு விஷயம் இல உலகத்துல இல்ல. உங்களுக்கு பிடிச்சவங்களோட ஏதாச்சும் ஒரு பிரச்சனை, இல்ல அவங்க கூட ஒரு சண்டை அல்லது ஒரு அவங்க ஒரு மிஸ்டேக் விட்டுட்டாங்கன்னு சொன்னா, நீங்க அதுக்கு கோவப்பட்டு ரியாக்ட் பண்றத விட அமைதியா இருந்து பாருங்க. அது அவங்கள டெய்லி கொண்டுட்டே இருக்கும். அத போல ஒரு தண்டனை அவங்களுக்கு கனவுலயும் நினைச்சு பார்க்க முடியாது. அதே சமயம் அது அ- அந்த சைலன்ஸால அவங்க வந்து தாங்கில்லாம போயிரும். ஐயய்யோ! எனக்கு பிடிச்சவர் வந்து இப்படி ச- நான் செய்தது தெரிஞ்சும் அவர் அமைதியா இருக்கிறாரே அப்படி என்று சொல்லி அவக்கு தாங்கில்லாம இருக்கும். தாங்கில்லாம இருக்க அவங்களே ஆட்டோமேட்டிக்கா அதை திருத்தி நான் செய்தது தப்பு தான் அப்படின்னு சொல்லி மன்னிப்பு கேட்டு, அதுக்கப்புறம் அதே பிழைய திருப்பி செய்றதுக்கு நினைச்சு கூட பார்க்க மாட்டாங்க. ஸோ நண்பர்களே, உங்களுக்கு ரொம்ப பிடிச்சவங்க ஒரு மிஸ்டேக் விட்டுட்டாங்கன்னு சொன்னா, அவங்கள தண்டிக்கிறத விட சைலண்டா இருந்து பாருங்க. அமைதிய விட ஒரு பெரிய ஆயுதம் இந்த உலகத்துல இல்ல. அப்படி செய்து பாருங்க. அவங்க உங்க ரூட்டுக்கு வந்துருவாங்க. Thank you.